அன்போடு வரவேற்கிறோம். நமது ஆன்மீக தகவலில் முதலாவதாக நாம் பார்க்கக்கூடியது இன்றைய ராசி பலன்கள். 3/9/2025 அன்றைக்கான ராசி பலன்களை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷம் ராசி நண்பர்களே, 3/9/2025 இன்றைய தினத்தில் தம்பதிக்குள் இருந்த வேறுபாடுகள் விலகும். நினைத்த பணிகளை செய்து முடித்திருப்பீர்கள். உடன் இருப்பவர்கள் சுய ரூபங்களை வெளிப்படுத்தும் நாளாக அமைந்திருக்கும். புதுமையான சில முயற்சிகளில் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. வரவு செலவு குறித்த முடிவுகளை எடுப்பீர்கள். சுப காரியங்களை முன்னின்று நடத்துவதற்கு வாய்ப்புள்ளது. தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இதுவரை இருந்த வேறுபாடுகள் அனைத்தும் விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிலும் கவனத்துடன் செயல்படுவது நன்மையை தரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தேடி திரிந்த வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களை பற்றி விமர்சன பேச்சுக்களை தோன்றி மறையும். சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். கல்வி பணியில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் ஏற்படும் நாளாக அமைந்திருக்கு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும் நாளாக அமைந்திருக்கு. அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களே, செயல்பாடுகளில் இருந்த சோர்வுகள் விலகும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை வந்து சேரும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை விலகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். மனதளவில் புதிய நம்பிக்கை உருவாகும். ஆக மொத்தம் இன்றைய நாள் பக்தி அதிகரிக்கும் நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோர்வுகள் அனைத்தும் விலகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மந்த நிலை விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கை உருவாகும்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கடகம். கடகராசி நண்பர்களே, இன்று ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் குறையும். உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். மனை ரீதியான கடன்கள் உதவிகளும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சிந்தனை போக்கில் மாற்றம் ஏற்படும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். கவலை மறையும் நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களை அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் குறையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தீர்ப்புகள் அனைத்தும் சாதகமாக முடியும். சிம்மராசி நண்பர்களே, இழுபறியான தனவரவுகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். அரசு தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சபை பணிகளில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதில் எண்ணிய நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடுகள் ஏற்படும். ஆக மொத்தம் இன்றைய நாள் சுபம் நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவுகள் கிடைக்கும் நாளாக அமைந்திருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி. கன்னி ராசி நண்பர்களே, இன்று பயணங்களால் அனுபவம் மேம்படும். ஆடம்பரமான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நிறைவேறும். சமூக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். மருத்துவ துறையில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் நிபந்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவு தரும். ஆக மொத்தம் இன்றைய நாள் விருத்தி பிறக்கும் நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவங்கள் மேம்படும் நாளாக அமைந்திருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைந்திருக்கு. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். அரசு விஷயங்களால் ஆதாயம் ஏற்படும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பயணம் மூலம் சில அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மனதளவில் தைரியம் பிறக்கும். சக ஊழியர்களின் இடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும்.
நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மதிப்பு மேம்படும் நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் ஆதாயகரமான நாளாக அமைந்திருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுபவம் மேம்படும். விஷாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும் நாளாக அமைந்திருக்கு. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளிடம் அனுசரித்து செல்லவும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையால் சில நெருக்கடிகள் தோன்றி மறையும். வியாபார பணிகளில் மிதமான லாபம் கிடைக்கும். தந்தை வழியில் இருந்த வேறுபாடுகள் விலகும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு பரிசு கிடைக்கும் நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விஷாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிலும் அனுசரித்து செல்லவும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடிகள் அனைத்தும் மறையும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேறுபாடுகள் அனைத்தும் விலகும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி தனுஷு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று விமர்சன பேச்சுகளால் ஏற்பட்டு நீங்கும். போட்டி சார்ந்த சிந்தனைகள் குழப்பங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தாரிடம் அனுசரித்து செல்லவும். மாறுபட்ட அணுகுமுறையால் முயற்சிகள் மாற்றம் பிறக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில அனுபவங்கள் கிடைக்கும். வியாபார பணிகளில் நிதானமான வேண்டும். சுகம் நிறைந்த நாளாக இன்று அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் குழப்பம் மறையும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றம் பிறக்கும் நாளாக அமைந்திருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலும் நிதானம் வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மகரம். மகர ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். கனிவான பேச்சுகளால் வியாபாரத்தில் நன்மை தரும். உலக நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். நினைத்த பணிகளில் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் சிறு சிறு வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிலும் அனுசரித்து செல்வது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை தரும் நாளாக அமைந்திருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பம். கும்பராசி நண்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் எதிலும் மன மகிழ்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். புதிய தொழில் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். வெளியூரில் இருந்த எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கும். உறவுகள் வழி உங்களுக்கு சாதகமான சூழல் தரும்.
பழைய பிரச்சனைகள் மாறுபாட்டு விதத்தில் தீர்வு காண்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். அனுகூலம் பிறக்கும் நாளாக இன்று அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் அனைத்தும் மேம்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் சாதகமான நாளாக அமைந்திருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனம். மீன ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் எதிர்பாராத சில திடீர் பயணங்கள் கைகூடும். உயர் அதிகாரிகளின் ஆலோசனை புதிய மாற்றத்தை உருவாக்கும். சமூக பணிகளில் பலதரப்பட்ட அனுபவம் ஏற்படும். சுப காரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஈடேறும். மருத்துவத்துறையில் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். பூரடாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் கைகூடும். உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும். நண்பர்களே, நமது ஆன்மீக சேனலில் ஆன்மீக பயணத்தில் அனைத்து ராசிகளுக்கான தினசரி பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், ராகு கேது பயிற்சி பலன்கள் போன்றவற்றை அனைத்தும் பதிவிடுகிறோம். நண்பர்களே, இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நமது ஆன்மீக சேனலில் 4/9/2025 அன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். நண்பர்களே, 4/9/2025 இன்றைய நாளில் 12 ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷம் ராசி நண்பர்களே, 4/9/2025 இன்றைய நாளில் சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். பலம் மற்றும் பலவனங்களை புரிந்து கொள்வீர்கள். அரசு விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவோம். விருந்தினர்கள் வருகையால் உங்களுக்கு உண்டாக வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். நிர்வாகத்துறையில் திறமைகள் வெளிப்படுத்தும். செலவு நிறைந்த நாளாக அமைந்திருக்கும். நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் கைகூடும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதையும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திறமையை வெளிப்படுத்தும் நாளாக அமைந்திருக்கு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷபராசி நண்பர்களே, மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள், உத்தியோக பணிகளில் திட்டமிட்டு செயல்படவும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் எண்ணங்கள் புரிந்து கொள்வார்கள். வெளிப்படையான பேச்சுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். ஆக்கப்பூர்வமான நாளாக இன்று அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடியான நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். மிதுன ராசி நண்பர்களே, இன்று பணிகளில் மாறுபட்ட சூழல் உருவாகும். கடன் விஷயத்தில் சிந்தித்து செயல்படவும். தம்பதிக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. போட்டி விஷயங்களில் பொறுமை காக்கவும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் மாற்றம் ஏற்படும். புதிய நண்பர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் பகிர்வதை தவிர்க்கவும். கால்நடை விஷயங்களில் அலைச்சல்கள் உண்டாகும். விவேகம் பிறக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக அமைந்திருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையை காக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். நண்பர்களே, நம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். கடகராசி நண்பர்களே, இன்றைய நாளில் சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். சுயநலங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். உடலில் ஒரு விதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். பிறமொழி மக்களிடம் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களின் போது கவனம் வேண்டும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. ஆக மொத்தம் இன்றைய நாள் முயற்சிகள் மேம்படும் நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனைகளில் கவனம் தேவை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலும் ஆதரவு கிடைக்கும். ஆயிலும் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு மேம்படும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். தோற்றப்பொழிவில் மாற்றம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். புதிய நபர்களிடம் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். தடைகளை வெற்றி கொள்வீர்கள். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு கவலை மறையும் நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவுகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்புகள் உயரும் நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி. கன்னி ராசி நண்பர்களே, இன்று புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் ஆதாயம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். எதிலும் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். செயல்பாடுகளில் அனுபவம் அறிவும் வெளிப்படும் யோகம் நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செயல்பாடுகளில் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் வெளிப்படும் நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் தாய் வழி உறவினர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். வாகனம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வெளிவட்டாரத்தில் தொடர்பான மேம்படும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்புகள் சாதகமாக முடியும். ஆரோக்கியம், கல்வி பணியில் இருந்த மந்தத்தன்மை குறையும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் மறையும் மற்றும் மாற்றம் நிறைந்த நாளாக இன்று அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தும் மறையும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சகம். விருச்சக ராசி நண்பர்களே, 4/9/2025 இன்றைக்கான ராசி பலன்களில் விருச்சக ராசியில் சுயநலை அறிந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் நலனின் கவனம் ஏற்படும். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்த மந்தநிலை விலகும். புதிய வாகனம் வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். அலுவலக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். ஆக மொத்தம் இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவுகள் பிறக்கும் நாளாக அமைந்திருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மந்த தன்மை விலகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திறமைகள் வெளிப்படுத்தும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுசு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். தனவரவுகள் நெருக்கடியான மறையும். அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்புக்காக செயல்படுவார்கள். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சுப காரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடும். மனதளவில் இருந்த குழப்பங்கள் விலகும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு அன்பு நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்டம் நிறம் மஞ்சள் நிறம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடிகள் மறையும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒத்துழைப்பான நாளாக அமைந்திருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் விலகும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மகரம். மகர ராசி நண்பர்களே, இன்று எதிர்பாராத சில செலவுகள் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்பத்தினரின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். சந்தேக உணர்வுகளால் குழப்பங்கள் ஏற்படும். கமிஷன் விஷயங்களில் சுழல்களை அறிந்து முடிவெடுக்கவும். பங்குச் சந்தையில் திட்டமிட்டு செயல்படவும். சந்தேக உணர்வுகளை குறைத்து கொள்ளவும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடிகள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். அவிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கும்பம். கும்பராசி நண்பர்களே, எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். பழைய நினைவுகள் மூலம் செய்தீர்கள் ஒரு விதமான குழப்பங்கள் தோன்றி மறையும். குழப்பங்களை குழந்தைகளையும் அரவணைத்து செல்லவும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். உடலில் ஒரு விதமான அலையசதிகள் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபார போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். ஆக மொத்தம் இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடல் மஞ்சள் நிறம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரவணைத்து செல்வது நல்லது. பூரடாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனம். மீனம் ராசி நண்பர்களே, இன்று வியாபார பணிகளில் முதலீடு மேம்படும். துறை சார்ந்த சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். சேமிப்பை மேம்படுத்துவதன் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். வெளியூர் சார்ந்த பயணம் மூலம் மேன்மை உண்டாகும். போட்டி நிறைந்த நாளாக இன்று அமைந்திருக்கு. நண்பர்களே, அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் முதலீடுகள் மேம்படும். உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தனை மேம்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேன்மை உண்டாகும். நண்பர்களே, நமது ஆன்மீக சேனலில் அனைத்து ராசிக்கான தினசரி பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பதிவிடுகிறோம். நண்பர்களே, இந்த அனைத்து பதவியும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது ஆன்மீக சேனலில் பயணித்து கொண்டிருக்கும் அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த நாளும் எந்த நாளும் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைந்திருக்கும். எந்த நாளிலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியுடன் முடியும். ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க. ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க. ஓம் சர்க்குருநாதரே வாழ்க வாழ்க. நண்பர்களே, எந்த நாளிலும் நீங்கள் காலையில் எழுந்தவுடன் உங்கள் கண்களை மெதுவாக திறந்து, இரண்டு கைகளை கண்களில் மூடி மெதுவாக திறந்து கைரேகையை பார்த்து பிறகு உங்களது முகத்தை கண்ணாடியில் பாருங்கள். பிறகு உங்களுக்கு மனதிற்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். இறைவா, இன்றைய நாள் எனக்கு இனிமை நிறைந்த நாளாக அமைந்திருக்க வேண்டும். இன்றைய நாளில் எனக்கு யாரும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது, நானும் யாருக்கும் எந்த கெடுதல் நினைக்கக்கூடாது என்று ஒரு நல்ல எண்ணத்தோடு காலையை தொடங்குங்கள். அன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். ஆகையால் எந்த ஒரு தினத்திலும் நாம் காலையில் எழுந்தவுடன் நமக்கு நல்லவை நடக்க வேண்டும் என்று இந்த கடவுளிடம் முறையிட்டால் இந்த பிரபஞ்சம் அன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைந்திருக்கும். காலையில் எழுந்தவுடன் கோபப்படுவதை தவிர்த்து விடுங்கள். காலையில் எழுந்தவுடன் முகத்தை கழுவிட்டு அந்த முகத்தில் புன்னகையுடன் இருங்கள். பிறகு அதில் நெத்தியில் ஒரு பொட்டு இட்டு அழகாக முகத்தை வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்களை அடுத்தவர்கள் பார்க்கும்போது கூட உங்களது முகத்தில் நல்ல பிரகாசமான முகம், இவர்கள் முகத்தை பார்த்தால் நமக்கு நடக்க வேண்டிய அனைத்து நல்லதும் நடக்கும் என்ற நல்ல எண்ணங்கள் பிறக்கும். ஆகையால் அன்றைய நாள் நமக்கு நல்ல நாளாக இருக்க நாம் செய்ய வேண்டியது, காலையில் எழுந்தவுடன் பல் துலக்கிட்டு முகத்தை கைவிட்டு, பெண்களாக இருந்தால் சாணி தெளித்து கோலம் போட்டுட்டு பிறகு செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளையும் செய்து முடிக்கும்போது தன்னுடைய முகத்தை பிரகாசமாக வைத்து கொள்ள வேண்டும். சிரிப்பு முகத்தோட வைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நமது முகத்தில் அந்த பிரபஞ்சம் நமது முகத்தில் தோன்றும் பாவனைகள் அனைத்தும், ஓ இவர்கள் மலரை போன்று பூத்து குலுங்கும் மலர்கள் காலையில் எவ்வாறு அழகாக இருக்கிறதோ அதை போல் இவர்களது முகத்தில் எந்த கவலையும் இல்லை, மன நிம்மதியாக இருக்கிறார்கள், இவர்களுக்கு இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக அந்த நாளை நல்ல நாளாக மாற்றி கொடுக்கும். ஆகையால் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வேண்டும் என்றால் காலை 4:30 முதல் 5:30க்குள் காலையில் எழுந்துவிட வேண்டும். எழுந்துவிட்டு பெண்களாக இருந்தால் முகத்தை கழுவி கொள்ளுங்கள். ஆண்களாக இருந்தால் நடைப்பயணங்கள் மேற்கொள்ளுங்கள், அதாவது வாக்கிங் போங்க. காலையில் சுறுசுறுப்பாக இருக்க நாம் செய்ய வேண்டிய தியானங்கள் செய்யுங்கள். அப்போதுதான் அன்றைய நாள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக இருக்கும். இந்த பிரபஞ்சம் நமக்காக கூறுவது என்னவென்றால், காலையில் எழுந்தவுடன் நாம் நல்ல எண்ணங்களை எண்ண வேண்டும், நல்ல பேச்சுகளை பேச வேண்டும், நல்ல சொற்களை பயன்படுத்த வேண்டும், நல்லதே நினைக்க வேண்டும். அப்போதுதான் அன்றைய நாள் நமக்கு நன்மை நிறைந்த நாளாக இருக்கும். நமது ஆன்மீக சேனலில் பயணித்து கொண்டிருக்கும் அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் நன்றி. மறக்காம ஆன்மீக தகவலை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் Sivan Magan maadhu. நண்பர்களே, இந்த பிரபஞ்சம் நமக்காக கூறுவது காலையாக இருந்தாலும் மாலையாக இருந்தாலும் நாம் நினைக்கும் செயல்களும் நாம் செயல்பாடும் நமது மனதின் எண்ணங்களும் தூய்மையாக இருந்தால் அன்றைய நாள் நமக்கு நன்மை நிறைந்த நாளாக இருக்கும். ஆகையால் எப்போதும் யாருக்கும் தீங்கு நினைக்காதீர்கள், யாருக்கும் தீங்கு செய்யாதீர்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நமது ஆன்மீக சேனலில் பயணித்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் ஆன்மீக பயணத்தை தொடருவோம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Sivan Magan maadhu. நண்பர்களே, மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க. ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க. ஓம் சர்க்குருநாதரே வாழ்க வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. காலையில் எழுந்தவுடன் கோமாதாவை வணங்குங்கள். கோமாதா என்பது நமக்கு பால் தருகிறது, தயிர் தருகிறது, பல நன்மைகளை தருகிறது. அதை கோமியத்தை பிடித்து வீட்டில் செய்தால் வீட்டில் இருக்கும் அனைத்து தீய சக்திகளும் விலகும். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் ஆன்மீக பயணத்தை நாம் தொடருவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நண்பர்களே, நாம் எப்போது ஏன் கவலை கொள்கிறோம் என்று தெரியுமா? கவலை என்பது மனதின் அனைவருக்கும் இருக்க வேண்டியது ஒன்றுதான். ஆனால் வாழ்க்கையே கவலையாக இருக்கக்கூடாது. ஆகையால் நமது கவலைகள் மறக்க நாம் செய்ய வேண்டியது தியானங்கள் அனைத்தும் நீங்கள் செய்தால் நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கவலைகளும் மறைந்து நன்மை நடக்கும். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திப்போம். நாளை ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வோம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Sivan Magan maadhu. இதுவரை நமது ஆன்மீக சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் மறக்காம நமது ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, நமது சேனலில் நீங்கள் தெரிந்ததும் தெரியாததும் அறிந்ததும் அறியாததும் புரிந்ததும் புரியாததும் அனைத்தும் நாம் சிவன் மகன் சேனலில் நாம் பதிவிடுகிறோம். இது ஒரு ஆன்மீக பயணமாகும். இது ஒரு ஆன்மீக சேனலாகும். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி. மீண்டும் நாளை ஆன்மீக பயணத்தை தொடருவோம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Sivan Magan maadhu. நன்றி.
எம்பெருமானே, என்னை படைத்த இறைவனே, எனக்கு வேண்டிய அனைத்தும் நீயே தருவாய். ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க. ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க. ஓம் சர்க்குருநாதரே வாழ்க வாழ்க. மீண்டும் ஆன்மீக பயணத்தை நாளை தொடர்வோம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Sivan Magan maadhu. நன்றி.